வந்துரேன் நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம குயிக் ப்ராப்பர்ட்டி சார்பாக சூப்பரான வீடு கொண்டு வந்திருக்கேன் மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்க பார்த்து வந்திருக்குங்க இந்த வீடு வாங்குறதுக்கு நம்மளாம் செய்ய வேண்டாம் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தால் போதும் மிச்சத்தை லோனே போட்டு தரேன் அந்த அந்தளவுக்கு பேங்க்கிறானா ஃபுல்லாக லோனே தரண்டாங்க அந்த வீட்டுக்கு லோனே ஐம்பது லட்சம் தரானலாங்க ரொம்ப அருமையான வீடு மிஸ் பண்ணிடுறாயிங்க இதே மாதிரியான வீடு ரெண்டு பேரும் தள்ளி போனாங்க எழுபது லட்சம் கேட்குறேன் ரொம்ப சௌரியமாக சொல்லி வேலை நல்ல தரமாக நடந்திருக்கு ஃபுல்லாக ஃபுல்லர் போட்டு கட்டியிருக்காரு வாங்க வீட்டை கொண்டு காமிச்சிடுறேன் நம்ம பார்க்க போகிற வீட்டோட பார்க்கிங் பாருங்கள் உங்கள் இனோவா காரை தான் தூக்கிட்டு வாங்க உள்ளே விட்டு பார்ப்போம் நிற்கலைன்னா வீடு வேண்டாம் சரிங்களா எவ்வளோ பெரிய காரணம் நீ பாட்டிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் சம்பு இருக்குது பஞ்சாயத்து தண்ணி வந்துனா பிடிச்சி வச்சுக்கலாம் அந்த பக்கம் போர் இருக்குது விற்கிறதுக்கு கெட்ட வீடில் ஃபில்லர் போட்டு கெட்ட வீடு அதுவும் வாட்டர் சம்பு வச்சு கெட்ட வீடு அது வடக்கை பார்த்த வீடு தென்காசியில் ஒன்றே ஒன்றுதான் இருக்குது வாஸ்து லாபத்துல லாபத்தில் ஏறுற மாதிரிக்க மூணு படி கெட்டுங்க ஃபுல்லாக கிரானைட்டு போட்டு தேக்கல் செஞ்சுருக்காங்க நிறையா கதவு சின்னல்லாம் அப்படியே தேக்கல் இருக்குது ஃபுல்லாக தேக்கல போட்ட வீடு வாங்க வீடை கொண்டு காமிச்சுருந்தேன் சொந்தக்காரங்க இருந்தால் வீடு பார்க்குறோமோ கண்டிப்பாக கூப்பிட்டு வாங்க நீங்கள் வாங்கிறீங்களா அவங்க வாங்கிடுவாங்க அளவுக்கு குவாலிட்டி இருக்கு நேரில் பார்ப்போம் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ் போட்டு அருமையாக வந்துருக்குதுங்க ஹால் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள் இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க பதினாறுக்கு பதினாறுங்கிற ஹால் சைஸோட நல்ல காற்றோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்து ஸ்பேசியஸாக உங்களுக்கு இருக்குதுங்க சேல்ஸ் பர்பஸ்க்காக கெட்ட வீட்டில் யாருமே பில்லர் போட்டு கட்ட மாட்டாங்க ஆனால் இந்த பில்டர் நல்ல குவாலிட்டியாக கெட்டிருக்காப்புல இந்த பெட்ரூம் பாருங்கள் இல்லை பெரிய பெட்ரூம் இருங்க மாஸ்டர் பெட்ரூம் பாருங்கள் பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸு பெட்ரூமே ஒரு ஹால் சைஸு கேட்டுருக்கார் காற்றோட்டத்துக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்கு இது ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க இந்த வீட நேரில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க சேல்ஸ் பர்பஸ்க்காக நிறைய வீடுகள் கட்டி தான் விற்றுட்ருக்கிறாங்க அந்த வீடுகள்லாம் பார்க்கும்போது இந்த வீடை கம்பேர் பண்ணி வச்சு விடுங்களேன் உங்கள் சொல்கிற ரேட்டு ரொம்ப கம்மியாக எடுத்து விட்றாங்க இமீடியட்டாக இந்த வீட வாங்கிடணும்னு முடிவு பண்ணுவீங்க அந்தளவுக்குள்ள கன்ஸ்ட்ரக்ஷனும் குவாலிட்டியாக இருக்குது இருக்கிற இடத்த அழகாக ஸ்பேஸியஸாக நல்லா சரி குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி கேட்டிருக்காங்க நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க வாங்க இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டியன் டைப் டாய்லெட்டு வெஸ்டர்ன் தேவைப்பட்டால் மாற்றிக்கலாம் கம்ப்ளீட்டாக வால்டெஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டை பொறுத்துள்ள ரெண்டு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூம்லையுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருவாங்க வாங்க இன்னொரு பெட்ரூம் இருக்குது அதையும் மாரி நம்ம பார்த்துருவோம் அருமையான வீடுங்க அந்த வீடு பெட்ரூம் பாருங்க இது வந்து பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ் வருதுங்க ஒரு பெட்ரூமு பத்துக்கு பதினாறு வந்துடுது இது அட்டாச் பாத்ரூம் இருக்குது நல்ல ஒரு கபோர்டு ஒர்க்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து சூப்பராக இருக்குது பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்டால் ஸ்பேஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வாஷ் ஸ்பேஷன் வைக்கிற இடம் கொடுத்துருக்காங்க பாத்ரூமோட சைடில் நல்ல ஸ்பேஸ் யூஸ் பாருங்கள் இருக்கிற சிம்பிள் அண்ட் நீட்டாக கேட்டிருக்காங்க நல்ல ஒரு சூப்பரான வீடு இந்த வீடை வாங்கணும்னா தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்கலாம் உங்களோட சிபில் ஸ்கோரும் சாலரி நல்லாயிருந்துச்சின்னா நம்ம என்ன சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம் இந்த வீட்டை பற்றின மேற்கொடி விவரங்கள் தெரிஞ்சுக்கோன்னா நம்ம இதோட காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் காண்டக்ட் பண்ணுங்க இது மட்டும் இல்லாமல் நம்மளோட குயிக் ப்ராப்பர்ட்டின்ற ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது நம்மளோட ப்ளே ஸ்டோர்லேயும் போயிட்டு நீங்கள் ஆப்பை சர்ச் பண்ணி எடுத்துக்கிடுங்க நிறைய உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நீங்கள் உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்டங்களில் ஃபுல்லாகவே நம்மளுடைய ஆப்பில் போஸ்ட் இருக்குது அதிலையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி டேரக்டாக ஓனர்ட்ட கான்டெக்ட் பண்ணி எடுத்துக்க முடியுங்க டேரெக்டாக ஓனர்ட்ட காண்டாக்ட் பண்ண முடியுறதுனால உங்களுக்கு கமிஷனுக்கு சார்ஜஸ்லாம் நிறைய மிச்சமாகும் ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளோட ஆப்பை ரெக்கவுண்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனல்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் யாருக்கு உபயோகப்படுத்த நினைக்கிறீங்களோ வீடு தேடிட்டு நண்பர்களுக்கு நம்மளோட வீடியோவை நம்மளோட சேனலை நம்மளோட ஆப் எல்லாத்தையுமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள் பிடிச்சவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம் ஃபாலோ பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த வீட்டில் சாத்திக்கலாம்